Welcome to V Homes and Properties. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த லேண்டு ப்ளஸ் வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது சேலம் கோரிமேடு லா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. சைஸ் பார்க்கும்போது முப்பத்தஞ்சுக்கு எழுபத்தொம்போது, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி லேண்டு, அதில் தொள்ளாயிரம் சதுரடி வீடு வருங்க. அது ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம டிஸ்பிளேல போட்டிருக்கோம் பாருங்கள். கீழே இருக்கிற மொபைல் நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், பக்கத்தில் நிறைய குடியிருப்புகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு இந்த வீடு தாங்க. அதை பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடு தான் இன்றைக்கி சேலுக்கு இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி நிலம், அதில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் சதுரடியில் வீடு சூப்பராக இருக்குங்க. ரெண்டு வீ பெட்ரூம், ஹால், கிச்சனோட கார் பார்க்கிங்கோட கட்டியிருக்காரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லேண்டு முன்பகுதி இருக்கக்கூடிய லேண்டு போர்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்தில் பாருங்கள், நிறையா குடியிருப்புகள்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது ஏரியா, நல்லா பெரிய ஏரியாவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடின்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய இடமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல இது தொள்ளாயிரம் சதுரடியில் வீடு கட்டியிருக்காரு அப்படிங்கும்போது நல்லா இருக்குதுங்க. வீடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ரெண்டு கார் நிறுத்துகிற மாதிரி பெரிய கார் பார்க்கிங்கோடு கட்டியிருக்காரு. இது கிழக்கு வாசப்படி வீடாகவே இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஈஸ்ட் பார்த்த மாதிரி கிழக்கு வாசப்படி வீடாக இருக்குது. ஸோ நீட்டாக சூப்பரான ஒரு வீடு. வீடு கட்டி ரெண்டு வருஷம்தான் ஆகுதுங்க. ஸோ அந்த வீடு நீங்கள் பார்க்கணும், இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டில் டிஸ்பிளேயில் மொபைல் நம்பர் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெரிய ஒரு இடமா இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி நிலம், அதில் தொள்ளாயிரம் சதுரடியில் வீடு இருக்குது. ஸோ நல்ல ஒரு இடமா தான் இருக்குது. மீண்டும் ஒரு முறை எங்கே இருக்குன்னா சேலம் கோரிமேடு கவர்மெண்ட் லா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இந்த இடமானது இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பெரிய ஒரு இடமா வாங்கி அந்த இடத்துல வீடு வேணும், நல்லா ஒரு இடமா பெரிய ஸ்பேசஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய பட்ஜெட்டை முதற்கொண்டு எல்லாமே டிஸ்பிளேயில் போட்டிருக்கோம். ஸோ வில்லிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணலாம். இதுதான் பார் மொபைல் நம்பர் டீட்டெயிலாக போட்டிருக்கோம். ஸோ நேர்களே ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை ஆல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.